ஐயன் ராஜேந்திரன் ராணி தம்பதியர் இல்லத்தில் அவர்கள் மகன்கள் கார்வண்ணன், நிர்மல்குமார் இந்த குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்க இன்றைய சிறப்பான நாளில் கணபூஜை கணபதி பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல சிவபெருமானை வணங்கி இப்பொழுது சிவபுராணம் பாட உள்ளோம். சிவபுராணத்தை யார் ஒருவர் பாடுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். தொல்லை ரொம்ப சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே இல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்போன் திருவாசகம் என்னும் தேன். நான் சொல்றது சொல்ல. நமச்சிவாய வாழ்க,
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட
நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க,
குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க,
ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவார் உண்முகளும் பூங்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் தே அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை பொழுதும் ஓய உரைப்பன்யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டா எழிலா கயலறிஞ்சீர் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொடியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நண்பரஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கண.
கரங்குவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தனையுள் நின்ற அதனால் அவனருளாலே வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலறிஞ்சி விண்ணிறைந்து மண்ணறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நிற்பருந்தி புல்லா வினையே புகழுமாறு ஒன்றறியே புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய்.